ஐயோ தெரியலையே எனக்கு. ஏதாவது ஒரு இது நேரத்தில் அதை படிக்கிறதுக்கு டக்குன்னு எனக்கு மூளையில் யோசனையே வராது. ஓகே தங்கம்மா. கேஎஸ்மா சதீஷ்மா, சதீஷ் சார் என்ன எழுதியிருக்காங்க சதீஷ்மா? புகழ் ஓகே. குகன்மா, தாய்மையின் வலி என்னவென்று எனக்கு தெரியும், ஏனென்றால் அவளோடு சேர்ந்து நானும் அழுதேன் அன்று நான் பிறந்த போது. குகன்மா ஏன் சாமி அன்று ரொம்ப ரொம்ப ஆழமானது தான் நிஜமாலுமே. அன்னைக்கு நானும் அழுதேன் எங்கள் அம்மாவோட சேர்ந்து, ஏன்னா அம்மா வழியில் இருக்காங்க, நானும் பிறந்ததுனால அப்படின்னு சொல்லிட்டு. குகன்மா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களோட கமெண்ட்டு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? ஆ ஏன் என்னாச்சு இவ்வளோ ரொம்ப இதாயிட்டீங்க? கார்த்திக்மா ஹாய் கார்த்திக், நல்லா இருக்கீங்களா சாமி? ஹாய்மா. அக்கா மாமா என்ன பண்ணுறாங்க சொல்லுங்க. மாமா வந்து டியூட்டிக்கு போயிட்டாங்க சாமி. முத்துமா குகன் குகா சகோ வணக்கம். கேர்ஸ்மா கூப்பிட்ருக்காங்க. அக்கா நீங்கள் நல்லா இருக்கீங்க? என்ன சில்லடி தங்கம், தலை வலிக்குது சாமி இன்னைக்கு, வேற ஒன்றும் ரெடி தங்கம். என் உடல் உடல்நிலை தான் அப்பப்போ சரியில்லாமல் போகும், நினைவெல்லாம் உங்கள் சேனல் மீது தான் இருக்கும். என்னால் முடிந்தவரை லைவ் வருவேன் தங்கச்சி. சரி முருகன் அண்ணா, கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க முருகன் அண்ணா. அக்கா வாங்க வணக்கம். நவீன்குமார் ஹாய் நவீன் தங்கம், நல்லா இருக்கேன் சாமி. ஓகே நாளைக்கு வரேன், குட் நைட். சரி சாசிமா, மிக்க நன்றி சாமி. அக்கா தலை வலிக்குதுன்னா டேப்லெட் போடுங்க. கண்டிப்பாக அன்னைக்கு ஒரு மாத்திரை போடாமல் என்னால் தூங்க முடியாது சாமி எனக்கு. ஏன்னா கண்ணு வலி தலைவலி நிறையவே இருக்குது. கண்டிப்பாக மாத்திரை போடணும். பழகுவதை விட தனிமை தான் நல்லது என்று சொல்கிறார் சதீஷ். அப்படியா? உறவுகள் எல்லாரும் நாளைக்கு குடியரசு தினம். ஓகே, உறவு எல்லாத்துக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடுவோமா? சூப்பர் சூப்பர் சொல்லி விடுமா? சரி சரி சலீமப்பா. சலீமப்பா சொல்றாங்க எல்லாத்துக்குமே குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சலீமப்பா சூப்பரா சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா வாருங்கள் வணக்கம். அப்பா பொண்ணு இல்லை வாருங்கள் வணக்கம். இதுக்கு முன்னாடி லைவ் வந்திருக்கீங்க தானே? ஆ கலை விஜய் பிரபு உண்மைதான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கூட மணப்பாறை வந்தேன். அப்படியா? ஏன் வரல? ஹனிமா மறந்துட்டீங்களா? அக்கா குட் நைட். குட் நைட் நாகா தங்கம். சரி சாமி. ஹாய் அம்மா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் முருகேசன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா உங்களுக்கு சுத்தி போட சொல்லுங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க. அச்சோ நவீன்கு தங்கம் ரொம்ப நன்றி சாமி, வளர்த்துடன் வாழ்க. முருகேசன் சொல்ல வணக்கம். நம்ம கேசவ சொல்லியிருக்காங்க. கேஎஸ்சி வணக்கம், சாப்பிட்டா சொல்லியிருக்காங்க. ராமுமா, எனக்கு தெரிந்த யூடியூப்பில் நேரலை வரும் நட்புகளுக்கு உண்மையான அன்பு தேவைப்படுகிறது. கலை விஜயனா, இப்போ நம்ம நான் Harini Renga லைவை பற்றி என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க. நலம் நாளை தென்றல் சகோ அப்படின்னு கேஸ்மா சொல்லியிருக்காங்க. எஸ் அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டே சாப்பிட்டே தங்கம், ஞாபகம் இருக்கு என்ன? சூப்பர் சூப்பர், ஞாபகம் வச்சிருக்கேன். நவீன்குமார் சகோ வணக்கம் கேஸ்மா சொல்லியிருக்காங்க. கே சகோ வணக்கம்.
குகன்மா கேட்குறாங்க. கேஆர்சி சகோ நலம், நீங்கள் நலமா கேட்குறாங்க. ஹாய் வைரம் அண்ணா, இரவு வணக்கம்மா. கொட்டாவியா? கொட்டாவியா வருது. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் வைரவண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நவீன்மா சாப்பிட்டீங்களாக்கா? நீங்கள் சாப்பிட்டடி தங்கம். நவீன் தங்கம் சாப்பிட்டடி சாமி. ஹாய் கேஆர்சி ப்ரோ சொல்லியிருக்காங்க நவீன்மா. அம்மா என்ன சாப்பிட்டீங்க? பாப்பா என்ன சாப்பிட்டாங்க? நான் வந்து தோசை சாப்பிட்டேன் சாமி. வைரம் சகோ வணக்கம் நலமா கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நான் வந்து எட்டே முக்காலுக்கே லைவ் வந்துடுவேன் சரியா? ம் கண்டிப்பாக எட்டே முக்காலுக்கே எல்லாருமே வந்துருங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் எட்டே முக்காலுக்கே லைவ் வந்துடுறேன். வைரம் சகோ நலமா வணக்கம் கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. சரி மணி ஆயிட்டு கிளம்பிடலாமா? மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. Harini உங்களை பற்றி தவறு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. என்ன தாயே கண்களில் பார்வைகள் ஏதோ ஏதோ வருகிறது. நிறைய யோசனை இருக்கு கண்ணன்மா உறவே, நிறைய இருக்கு. உங்களுக்கு தெரியாததா உறவே? ஆ பாப்பா சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டா நவீன்மா, பாப்பா சாப்பிட்டுட்டா.
ஊரை விட்டு வெளியே போறதுக்கு இந்த ஒரு வழிதான் இருக்கு.
முருகன் அண்ணா, உங்களுக்கு பொய்யாக நடிக்க தெரியாது. நீங்கள்.